வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம எத பத்தி பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, ஃபோட்டோஷாப்போட அப்டேட்டு 2026 பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோட்டோஷாப்பில் என்ன நியூ ஃபீச்சர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்கங்கிறத பார்க்க போறோம். இதை நம்ம எதில் செக் பண்ண போகிறோம்னா, என்னோட பிசியில் தான் செக் பண்ண போகிறோம். என்னோட பிசியில் கிராஃபிக்ஸ் கார்டு இல்லை, இன்டகிரேட்டட் கிராஃபிக்ஸ் இருக்குது. அந்த இன்டகிரேட்டட் கிராஃபிக்ஸில் எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட பிசி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். என்னோட பிசியில் பார்த்தீங்கன்னா கிராஃபிக்ஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் AMD Radeon TM graphics அப்படின்ட்டு இருக்குது, சரிங்களா? இது வந்து ரைசான் ஃபைலில் இருக்கக்கூடிய இந்த அதாவது நம்ம ப்ராசஸர்லேயே இருக்கக்கூடிய ஒரு இன்டகிரேட்டட் கிராஃபிக்ஸ். இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஃபோட்டோஷாப்போட 2026 வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுறேன். கிளிக் பண்ணது ரொம்பவே வேகமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபோட்டோஷாப் அப்படிங்கிறது ஓப்பன் ஆகிடுது. இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏஐ டெக்னாலஜி நிறைய கொண்டு வந்திருக்காங்க, சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு விஷயங்களாக நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏஐ டெக்னாலஜி செக் பண்ணுறதுக்காக ஒரு படத்தை ஓப்பன் பண்ணலாம். இந்த படத்தை நம்ம எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. இந்த படம் வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு ஷார்ட் வீடியோவில் வந்து எடிட்டிங் பண்ணுறதை பற்றி போட்டிருந்தோம். கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஆல்ட் இ அப்படின்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டாப்பில் மெர்ஜ் ஆகி வந்து ஒரு லேயர் வந்துடும். இப்போ நான் கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஆல்ட் இ அப்படின்னு கொடுக்குறேன், மெர்ஜ் ஆகி ஒரு லேயர் வந்துருச்சு. இந்த படத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இவர் சட்டை போட்டிருக்காரா, இந்த சட்டையை வந்து கோட்டாக மாற்ற போகிறோம். இது வந்து நேனோ பனானா வந்து எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், கண்ட்ரோல் ஏ கொடுக்குறேன். இந்த டாஸ்க் பார் மேனேஜரில் கீழே போயிட்டு கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏயோட மாடல்ஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு ரெண்டு வந்து அடோபோட மாடல், அதுக்கப்புறம் கீழே கொடுத்துருக்கிறது வந்து தனி பார்ட்னர் மாடல்ஸு. இதில் வந்து ஜெமினி 2.5 நேனோ பனானா அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். இதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து நம்ம என்ன பண்ணலாம், தமிழில் கூட டைப் அடிக்கலாம், சரிங்களா? நான் என்ன பண்ணுறேன், இந்த சட்டையை கோட் ஆக மாற்றவும், தமிழில் அடிச்சிருக்கேன், சர்ச் பண்ணுறேன். இப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சட்டை இருக்குது பார்த்தீங்களா, சட்டையை மட்டும் கோட்டாக மாற்றணும். ஆனால் என்ன கலர்னு நான் சொல்லலை, என்ன கோட் அப்படிங்கிறதே நான் சொல்லலை. நான் வந்து கோட்டாக மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கேன். ஜெமினி நேனோ பண்ண நான் என்ன பண்ணோம், அதுக்கேற்ற மாதிரி இந்த சட்டையை வந்து கோட்டாக மாற்றிடும். அதாவது இந்த மேட்சிங்கான ஒரு கலரை பார்த்தா அதுவே வச்சிடும். இப்போ வச்சிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ நம்ம ஜூம் பண்ணி பார்க்குறோம்னு வச்சுக்கலாம், இது வந்து என்ன பண்ணும், பிக்சரோட குவாலிட்டியை கொஞ்சம் வந்து குறைச்சிடும். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, மாஸ்க் இருக்கா, இதை கிளிக் பண்ணுங்கள், ப்ரஷ் டூல் எடுங்க. ப்ரஷ் டூல் எடுத்துகிட்டு அப்படி லைட்டாக பெயிண்ட் ஃபேஸில் மட்டும், இங்கெல்லாம் பெயிண்ட் பண்ணோம்னா சட்டை பின்னால் இருக்கிறது வந்து தெரிஞ்சிடும். அதனால் ஃபேஸ் மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அழகாக வந்து பெயிண்ட் பண்ணி எடுக்கிறோம்.
கீழே மட்டும் கரெக்டாக இந்த எட்ஜஸில் மட்டும் கொஞ்சம் ப்ரெஸ் சைஸை வந்து சின்னதாக வச்சு பெயிண்ட் பண்ணுங்கள். மேலே வந்து நீங்கள் வந்து எப்போதும் போல் பெயிண்ட் பண்ணுங்கள். அழகாக பார்த்தீங்கன்னா நமக்கு சேஞ்ச் ஆகிடும். இங்கே பாருங்கள், இப்போ நமக்கு சேஞ்சஸ் ஆகிடுச்சு. மிச்சம் எல்லாமே ஓகே தான். டன். இப்போ இதோட குவாலிட்டியை நீங்கள் செக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இது ஒரிஜினலு, இது எடிட்டிங், ஒரிஜினலு, எடிட்டிங். எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே இல்லாமல் பர்ஃபெக்டாக நமக்கு வந்து இதை மாற்றி கொடுக்குது இந்த நேனோ பனானா அப்படிங்கிற ஏஐ டெக்னாலஜி. இது ரொம்பவே ஒரு பயனுள்ள ஒரு ஆப்ஷன் தான். ஏன்னா நம்ம வந்து கோட்டு ஒரு நபருக்கு மாற்றணும் அப்படின்னா இந்த படத்தை தலையை மட்டும் கட் பண்ணிவிட்டு வேறு கோட்டு ஏதாவது ஆட் பண்ணுவோம், சரிங்களா? இப்படி இருக்க படத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா அவுட்டோரில் எடுத்த படம், அவர் என்ன போஸில் நிற்காரோ அந்த போஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து ட்ரெஸ்ஸிங் வந்து இதை அரேஞ்ச் பண்ணி கொடுக்கும்போது இந்த ஆல்பம் எடிட்டிங் இதிலலாம் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் மாற்றி வைக்கிறதுக்கு, ஒரு படத்தில் வந்து ஒரு கோட், ஒரு படத்தில் வந்து வேறு ஷர்ட்டை கலர் சேஞ்ச் பண்ணணும், இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுறதுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதிலே இன்னொரு ஏஐ டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. அது தேவைன்னா நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். எனக்கு அது வேணாம். நான் இதை பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறேன், கண்ட்ரோல் எஸ் கொடுத்துட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிடுறேன். அடுத்து இன்னொரு விஷயம் நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம். இது வந்து பழைய படம். இந்த படத்தை வந்து நேனோ பனானாட்ட சொல்லி நம்ம ரெக்கவர் பண்ண போகிறோம். இதை நம்ம வந்து கண்ட்ரோல் ஏ கொடுத்துட்டு என்ன பண்ணுறேன், இதில் திரும்ப டைப் அடிக்க போகிறேன். நம்ம தமிழில் நம்ம வந்து ஒரு வாக்கியமாக சொன்னால் போதும், அதுவே வந்து நல்லா வந்து நமக்கு வந்து எடுத்து கொடுத்துரும். இப்போ நம்ம வந்து ஜென்ரேட் பண்ணுறோம். இந்த ஜென்ரேட்டிங் வந்து கொஞ்சம் லோட் ஆக தான் செய்யும், சரிங்களா? ஏன்னா அந்த நேனோ பனானா வந்து உங்களுக்கு வந்து ஜெனரேட் பண்ணி தான் அந்த ஒரு இமேஜ் வந்து அவுட்புட்டாக உங்களுக்கு கொடுக்குது. அது போக பார்த்தீங்கன்னா அந்த டோப்பாஸ் ஏஐ ஜிகா பிக்சல் பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டோம் பார்த்தீங்கன்னா, அந்த ஜிகா பிக்சலை ஃபோட்டோஷாப் உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அதுவும் நல்லாயிருக்கு, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு படத்தை வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா ரெக்கவர் தான் பண்ணியிருக்கு. இப்போ பாருங்கள், இப்படி இருக்க படத்தை இப்படி மாற்றிருக்கு. நான் என்ன பண்ணுறேன், திரும்பவும் இதில் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ஏ கொடுத்துட்டு ஜெமினியில் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதில் டைப் அடிச்சுக்கலாம். மாற்றவும், இந்த ஃபோட்டோவை கலர் ஃபோட்டோவாக மாற்றவும். சரி, இப்போ என்ன ரிசல்ட் வருது அப்படின்னு பார்க்கலாம். எல்லா டைமும் ஒரே போல் ரிசல்ட் வராது. சில நேரங்களில் ஒரு ரிசல்ட் வரும், சில நேரங்களில் இன்னொரு ரிசல்ட் வரும். ஸோ நமக்கு எந்த ரிசல்ட் பெஸ்ட்டாக இருக்கோ அதை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போது என்னோடய லைசன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இதை நான் திரும்ப வந்து அமௌண்ட்டு கட்டி ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கேன், சரிங்களா? இப்போ பாருங்கள், அழகாக பார்த்தீங்கன்னா நமக்கு கலர் ஃபோட்டோவாக சேஞ்ச் பண்ணிடுச்சு. இது ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம், தேவையான அளவு கொஞ்சம் பிரைட்னஸ், கான்ட்ராஸ்ட்டு, சேச்சுரேஷன் இதெல்லாம் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஆர், அதாவது இதை வந்து நார்மல் லேயராக மாற்றிட்டு கலர் பண்ணிக்கலாம். நார்மல் லேயராக மாற்றியாச்சு. இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், சேச்சுரேஷன் மட்டும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறேன். படம் பார்த்தீங்கன்னா ஒர்க்கு நமக்கு முடிஞ்சிருச்சு. ஃபேஸ் வந்து சேஞ்ச் பண்ணாது. இப்போ இவரோட ஃபேஸை பாருங்கள், இங்கே பாருங்கள்.
ஒரிஜினலில் பாருங்கள், ஃபேஸ் வந்து நமக்கு மாறாது. இப்போ இந்த படத்துலேயே நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, கொஞ்சம் வந்து இந்த ஷார்ப்னஸ் குவாலிட்டிலாம் கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்ம அந்த ஜிகா பிக்சல் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இங்கே டோப்பாஸ், அதில் போய் நம்ம வந்து இதை வந்து மாற்றிக்கலாம். இங்கே இருக்குது நம்மளுக்கு இந்த இடத்துலேயே கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் வந்து 4000 பிக்சலுக்கு உள்ளே இருக்கணும், சரிங்களா? 6000 பிக்சலுக்கு உள்ளே இருக்கணும். அப்போ தான் நமக்கு இது சேஞ்ச் பண்ணும். இதோட பிக்சல் பாருங்கள் 10,000 இருக்குது அதிக பிக்சல், அதனால் இதை மாற்ற முடியாது. இதை நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படி பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணிக்கலாம். சேவ் பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த நேனோ பனானா ஏங்கிறது ரொம்ப சூப்பராக வேலை செய்து பார்த்துட்டிங்க. அடுத்து இந்த ஃபில்டரில் 2 ஆப்ஷன் வந்து எக்ஸ்ட்ரா கொண்டு வந்திருக்காங்க. ஒன்று ஏஐ டீநாய்ஸ். இந்த ஏஐ டீநாய்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு டீநாய்ஸை நீங்கள் வந்து செக் பண்ணிங்கன்னா இந்த படத்தில் நாய்ஸ் இந்த மாதிரி நிறைய அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த நாய்ஸ் என்ன பண்ணுது அப்படின்னா சூப்பராக சரி பண்ணி கொடுத்துரும். நம்ம வந்து ஒரு 2-3 நாளைக்கு முன்னால் இன்னொரு வீடியோவும் போட்டிருந்தோம். கேமரா ரா ஃபில்டரில் வந்து டீநாய்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் மூலமாக நாய்ஸ் எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு. அதில் வந்து ரால் எடுத்த படங்கள் மட்டும்தான் நம்ம பயன்படுத்த முடியும். இந்த ஆப்ஷன் மூலமாக இங்கே பாருங்கள், ஜேபாக் படம் தான் இது. வந்து ஒரு நோக்கியா மொபைலில் எடுத்த ஒரு படம். இந்த படத்தை பாருங்கள், அழகாக பார்த்தீங்கன்னா நமக்கு சேஞ்சஸ் பண்ணி கொடுத்துருச்சு. அதே போல் தான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஏஐ ஷார்ப்னஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆப்ஷன். இந்த ஷார்ப்னஸும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், தேவைக்கேற்ற மாதிரி பயன்படுத்திக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இன்னும் ஆப்ஷன் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த செலெக்ஷன் அப்படிங்கிறத ரொம்பவே பெட்டராக பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதில் போயிட்டு மேஜிக் வான் டூல் இல்லைனா குயிக் செலெக்ஷன் டூல் எடுக்கிறேன். இங்கே உங்களுக்கே தெரியும் டிவைஸ் க்ளவுடு இந்த மாதிரி 2 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. டிவைஸில் வச்சு நம்ம செலக்ட் சப்ஜெக்ட் அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக செலக்ட் பண்ணாது இதுக்கு முன்னால் இருந்த ஃபோட்டோஷாப்பில். ஆனால் இங்கே டிவைஸில் இருக்கக்கூடியதும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது, க்ளவுடு அப்படிங்கக்கூடிய ஆப்ஷனும் ரொம்பவே சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுது. இது ரெண்டுமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது. இதில் பெஸ்ட்டு எதுன்னு கேட்டிங்கன்னா க்ளவுடு தான். க்ளவுடு தான் என்ன பண்ணும், இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து செலெக்ஷன் பண்ணும். இப்போ பாருங்கள், பிக்சரை நான் வந்து கட் பண்ணிட்டேன். பிக்சரை கட் பண்ணிட்டு ஒரு சாலிட் கலர் வந்து நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். ஒரு ஒயிட் கலர் அப்ளை பண்ணலாமா? இங்கே பாருங்கள், கட்டிங் பாருங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஷார்ப்பாக வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நான் சொன்ன மாதிரி டிவைஸ் பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல மிஸ்டேக் பண்ணுது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், திரும்ப இதே நம்ம வந்து க்ளவுடு அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு செலெக்ஷன் நம்ம பண்ண போகிறோம். இப்போ செலக்ட் சப்ஜெக்ட் க்ளவுடுங்கும்போது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா செலெக்ஷன் வந்து ரொம்பவே பெஸ்ட்டாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செலெக்ஷன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணிவிட்டு திரும்ப அதே போல் ஒரு சாலிட் கலர் இங்கே போயிட்டு சாலிட் கலர் ஒரு ஒயிட் பேக்ரவுண்ட். இப்போது அந்த இடத்த நீங்கள் செக் பண்ணிங்கன்னா தெரியும், பர்ஃபெக்டாக நமக்கு ரிமூவ் பண்ணி கொடுத்துருச்சு. ஸோ இந்த ஃபோட்டோ கட் பண்ணுறதுக்கு இந்த ஃபோட்டோஷாப்பு ரொம்பவே சூப்பராக இருக்குது. Photoshop 2026 இந்த ஹேர் டீட்டெயில் கூட சூப்பராக பார்த்திங்கன்னா நமக்கு எடுத்து கொடுக்குது.
இதோட ஒரிஜினல் பாருங்கள், இது எடிட்டிங், ஒரிஜினல், இது எடிட்டிங். எந்த அளவுக்கு ஷார்ப்பாக படங்களை கட் பண்ணுது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு குரூப் படம் கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா டெமோவுக்கு கட் பண்ணி பார்க்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா க்ளவுடை செலக்ட் பண்ணிவிட்டு செலக்ட் சப்ஜெக்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். இந்த க்ளவுடு அப்படிங்கிறத ஒவ்வொரு முறையும் போய் நம்ம செலக்ட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இல்லை. செட்டிங்ஸை நீங்கள் சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆப்ஷன் வந்து மாறாது. திரும்ப மாஸ்க் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், ஹேர் டீட்டெயில் எந்த அளவுக்கு அழகாக எடுத்திருக்குன்னு பாருங்கள். இவரோட ஹேர் டீட்டெயில் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த குரூப்போட பிக்சரையே பர்ஃபெக்டாக நமக்கு கட் பண்ணி கொடுத்துருச்சு. பின்னாடி இருக்கக்கூடிய டிஸ்டர்பன்ஸை பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய அந்த ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொச்ச கொச்ச கொச்சன்னு இருக்குது. இருந்தாலும் படத்தை சூப்பராக உங்களுக்கு கட் பண்ணி இந்த க்ளவுடு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா கொடுத்துருச்சு. இந்த கண்ட்ரோல் கே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இமேஜ் ப்ராசஸிங் அப்படின்னு இருக்கும். இதில் வந்து டிவைஸ்ன்னு இருக்கிறத க்ளவுடுன்னு சேஞ்ச் பண்ணி ஓகே கொடுத்துட்டிங்கன்னா ஒவ்வொரு முறையும் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு அவசியமே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சில ஆப்ஷன் மட்டும் நம்ம பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் இந்த எடிட்டிங் பற்றி நம்ம வந்து கண்டினியூவாக பார்க்கலாம். இன்னொரு பிக்சர் நான் வந்து எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். இன்னொரு பிக்சர் இதை எடுத்துக்கலாமா? இந்த பிக்சர் பார்த்தீங்கன்னா லோ குவாலிட்டி. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இமேஜ் போயிட்டு ஜெனரேட்டிவ் அப்ஸ்கேல் கிளிக் பண்ணுறோம். இந்த இடத்துல உங்களுக்கு டோப்பாஸோட ஜிகா பிக்சல் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நார்மலாக நம்ம 4x வச்சு நம்ம வந்து இதை அப்ஸ்கேல் பண்ணுவோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோப்பாஸ் ஜிகா பிக்சல் வந்துடுச்சு. இப்போ நான் ஜிகா பிக்சலை வச்சுட்டு ஃபேஸ் ரெக்கவரியை டிக் பண்ணிக்கிறேன். இது 4x வச்சுட்டு அப்ஸ்கேல் பண்ணுறேன். இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நம்ம அந்த ஜிகா பிக்சல் பயன்படுத்தணும் பார்த்தீங்களா, அது மாதிரியே இந்த படத்தை கிளியராக மாற்றி கொடுத்துரும். ரொம்ப அதிக ஆப்ஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து டோப்பாஸோட அந்த ஏஐ தான் போய் ஆகணும். இங்கே தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் நிறைய ஆப்ஷன் வெரைட்டிஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. படத்தை ஒரு குவாலிட்டியாக மாற்றணும், அதை வந்து எனக்கு தேவையான அளவு நான் எடுத்து வச்சுக்கிட்டா போதும்னா நீங்கள் இங்கேயே சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே பெட்டராக பார்த்தீங்கன்னா நமக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் பிசி இந்த கிராஃபிக்ஸ் கார்டு இல்லாமல் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பேக்ரவுண்டில் வீடியோ ரன் ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம இதில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இந்த வீடியோ பேக்ரவுண்டில் ரன் ஆகுது. அந்த வீடியோ ரன் ஆகியுமே நம்மளுக்கு இந்த கிராஃபிக்ஸு சூப்பராக பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுது. சரிங்களா? இந்த கிராஃபிக்ஸ் கார்டு இல்லாமல் என்னோடய பிசியோட ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 35,000 ரூபாய் வரும். 35,000 ரூபா. 35,000 ரூபாய்க்கு இந்த பிசி ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா ஒர்த்து. ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபோட்டோஷாப்பில் 2026 நம்ம என்ன பண்ணுறோம், இதில் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ பாருங்கள், குவாலிட்டியை பர்ஃபெக்டாக நமக்கு சேஞ்ச் பண்ணிடுச்சு. இது ஒரிஜினல், இது எடிட்டிங். ஒரிஜினலில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக தெரியுது. எடிட்டிங்கில் பாருங்கள், அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக அந்த படத்தை ரெக்கவர் பண்ணி நீட் அண்ட் க்ளீனாக நமக்கு கொடுத்துருக்கு. சரிங்களா? இப்போ நம்ம இதை மெர்ஜ் பண்ணிவிட்டு லைட்டாக பார்த்தீங்கன்னா கலர் பண்ணிக்கலாம். நான் என்ன பண்ணுறேன், லெவல்ஸை போட்டுட்டு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டுக்கிறேன்.
இப்போ நம்மளுக்கு படம் சூப்பராக பார்த்தீங்கன்னா ரெக்கவர் ஆகி வந்துடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ் மட்டும் இல்லாமல் அந்த ஷர்ட்டு டீட்டெயில்ஸு எல்லாத்தையுமே சூப்பராக ரெக்கவர் பண்ணுது. ஃபேஸை மட்டும் ரெக்கவர் பண்ணாமல் ஷர்ட்டில் இருக்க அந்த டீட்டெயில், அப்புறம் பார்த்திங்கன்னா அவரோட ஹேண்டு, எல்லா பக்கமும் இருக்க டீட்டெயிலை கம்ப்ளீட்டாக ரெக்கவர் பண்ணி நமக்கு கொடுத்துருது. இப்படி கொடுக்கறதுனால இந்த படத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம வந்து நீட் அண்ட் க்ளீனாக பார்த்திங்கன்னா பயன்படுத்த முடியும். சில விஷயங்கள் இருக்குது. ரெமினியில் போட்டிங்கன்னா ஃபேஸை மட்டுமே ரெக்கவர் பண்ணி கொடுத்துரும். அந்த ஷர்ட்லாம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பிளர்ராக இருக்கும். பட் இது அப்படி பண்ணலை. இது இன்னுமே சூப்பராக பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது. இந்த அப்டேட்டு ஒரு நல்ல ஒரு அப்டேட்டு. இந்த 2026 சூப்பரான அப்டேட்லாம் வந்திருக்கு. இதை யூஸ் பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் யூஸ் பண்ணணுன்னா ஒரிஜினல் பர்ச்சேஸ் பண்ணணும். என்னோடய ஒரிஜினல் வந்து முடிஞ்சிடுச்சு. இது நான் ரெண்டாவது அமௌண்ட்டு கொடுத்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கேன். இது எப்படி வாங்கினேன், எங்கே வாங்கணும் அப்படிங்கிறத ஒரு 2 நாளில் வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. இன்னும் சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சொல்ல வேண்டியிருக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்னுமே நிறைய பேர் வந்து 7.0 தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா 7.0 பயன்படுத்துங்க. இந்த அப்டேட்டுக்கு வாங்கன்னு சொல்லலை. டேரெக்டாக 2025, 26 யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லலை. ஃபோட்டோஷாப்பில் சிசி எப்படி இருக்குது, அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, ஒரு 2019, 2018 இந்த மாதிரி இருக்க ஃபோட்டோஷாப்பையாட்டும் பயன்படுத்தி அதில் இருக்க ஆப்ஷன்ஸை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? நிறைய பேர் கமெண்டில் சொல்கிறது எப்படின்னா, எங்களால் முடியாது, நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், நாங்கள் வந்து கம்ப்யூட்டர்லாம் உங்களை மாதிரி வாங்க முடியாது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களும் சொல்கிறீங்க. சரிங்களா? அதாவது எல்லாருக்குமே கடன் இருக்குது, எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குது வீட்டில். எல்லாருமே பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பயணத்தை நோக்கி ஓடிக்கிட்டு தான் இருக்கீங்க. சரிங்களா? நானுமே பார்த்தீங்கன்னா லோன் கட்டிக்கிட்டு இருக்கேன். மாதம் 13,000 ரூபா லோன் கட்டணும். இந்த மாதிரி எல்லாருக்குமே ஒவ்வொரு விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. சரிங்களா? அதை தாண்டி தான் நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னா, இந்த மாதிரி யூடியூப்பில் வீடியோ போடுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு தேவையான விஷயங்களை வாங்குறதுக்கு இன்னும் நான் வந்து நிறைய என்னோடய நேரங்களை வந்து செலவு பண்ணி வேலை பார்க்குறேன். அமௌண்ட்டை வந்து சேவிங் பண்ணுறேன். இந்த மாதிரி பண்ணி தான் நம்ம என்ன பண்ண முடியும்னா ஒரு பொருளை வந்து வாங்க முடியும். நீங்கள் டேரெக்டாக ஒரே வார்த்தையாக நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம், எங்களால் அது வாங்க முடியாது அப்படின்னா, இந்த கம்ப்யூட்டர் 35,000 ரூபா, கிராபிக்ஸ் கார்டு இல்லாமல், கிராபிக்ஸ் கார்டு ஃபஸ்ட்டு வாங்கினது. சரிங்களா? எல்லாமே வந்து நம்ம கையில் தான் இருக்குது. என்ன தான் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் வந்துக்கிட்டு போய்கிட்டு இருந்தாலும் அதிலேருந்து மீண்டு வரதும் வராததும் நம்ம கையில் தான் இருக்குது. சரிங்களா? இப்போ என்னோடய வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் 2015 காலேஜ் முடித்தேன். காலேஜ் முடித்த புதுசுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய இந்த பக்கத்தில் மண் அள்ளுறது, கொத்தனார் வேலை, இந்த மாதிரி வேலைகளை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் உள்ள என்ட்ராகிறேன். அந்த ப்ரெஸ்ஸில் உட்காந்து கம்ப்யூட்டர்னா என்ன, பிரிண்டிங் மிஷினா என்ன, எப்படி பிரிண்ட் பண்ணுறாங்க, பத்திரிக்கை எப்படி ஒட்டுறாங்க, இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அங்கே ஒரு 3 வருஷம் வேலை பார்த்ததுக்கப்புறம் ஸ்டுடியோ பக்கம் வந்தேன். ஸ்டுடியோ பக்கம் வந்துட்டு அங்கே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எப்படி எடுக்கிறாங்க, ஆல்பம் எப்படி எடிட்டிங் பண்ணுறாங்க, இங்கே என்னென்ன விஷயங்கள் பண்ணுறாங்க, லேமினேஷன் பேனர்லாம் எப்படி ஒர்க் பண்ணுறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ ஒரு 6 வருஷம் வேலை பார்த்ததுக்கப்புறம் இப்போ தனியாக பார்த்தீங்கன்னா நான் வந்து கடை போட்டு என்னோடய வேலைகளை பார்த்துட்ருக்கேன். இப்போ நான் என்னோடய தனியாக கடை போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாதம் ஆகுது, ஜனவரியில் போட்டேன். சரிங்களா? இப்படி தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வந்து மேலே வர முடியும். நம்ம வந்து ஒரு வேலை பார்க்குறோன்னு வச்சுங்களேன், நம்ம டெய்லி போகிறோம், வேலை பார்க்குறோம், வீட்டுக்கு வரோம், திரும்ப போகிறோம், வேலை பார்க்குறோம், வீட்டுக்கு வரோம் அப்படின்னு இருந்தோம்னா அது செட் ஆகாது. நம்ம வந்து வேலை பார்க்குறோமா, அதில் ஏதாவது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வேணும். ஒரு நாளைக்கு ஒரு விஷயம் நீங்கள் படித்தா கூட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை கற்றுக்கிட்டு உங்களால் ஈஸியாக இந்த எடிட்டிங் ஃபீல்டில் மேலே வர முடியும். சரிங்களா? அதே போல் தான் ஃபோட்டோகிராஃபியும். ஃபோட்டோகிராஃபியை நம்ம வந்து ஒரே போல் பண்ணக்கூடாது, எப்போதுமே மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்மக்கிட்ட இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? ஃபோட்டோகிராஃபி பற்றி வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம அடுத்தடுத்து வர வீடியோவில் அப்லோட் பண்ணுவோம். சரிங்களா? ஓகே மக்களே, இந்த photoshop 2026க்கான வீடியோ பார்த்திங்கன்னா இதில் அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்த்துட்டு உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவையோ அதை நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. சரிங்களா?